liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு தீர்ப்பு இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக பார்க்கப்படுது. தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற இந்த சூழலில் இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான தீர்ப்பாக பார்க்கப்படுது. தேர்தல் பத்திரங்கள் அந்த சட்டம் வந்து ரத்து செய்யப்படுது, அதுக்கு வந்து தடை விதிச்சிருக்கு. ஏன்னா மக்களுக்கு தகவல் உரிமை சட்டத்துக்கு எதிராக இருக்குது இந்த சட்டம். யார் அவ்வளோ நிதி வாங்குறா, எந்த கம்பெனி நிதி கொடுக்குது, இதெல்லாம் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையே இல்லை. இது போன்ற ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இது ரத்து செய்யப்படுது இல்லையா? இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அரிதிலும் அரிதாக உச்ச நீதிமன்றத்திலும் ஏனைய நீதிமன்றங்களிலும் நீதிக்கான வாசல் திறக்கப்படுகிறது. எப்போதுமே நீதிக்கான வாசல் அங்கே திறக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏன்னா கடைசி நம்பிக்கையாக போய் நம்ம நிற்கிற இடம் அதுதான். இந்த ஜனநாயக அமைப்பில் ஊடகங்கள் நம்மை கைவிட்டாலும், இதர அரசு நிறுவனங்கள் நம்மை கைவிட்டாலும், யார் கைவிட்டாலும் நீதிமன்றம் கைவிடாதுன்னு ஒரு கடைசி மனிதனுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கணும், நம்பிக்கை வரணும். அந்த நம்பிக்கைக்கு பங்கம் வராத அளவுக்கு இந்த அமைப்பு முறை இருக்கணும், நீதி பரிபாலன அமைப்பு முறை. ஆனால் பல வழக்குகளை பார்த்துட்டோம். அதுவும் பாஜக தொடர்பான வழக்குகள், பாஜக அரசால் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் திட்டங்கள் தொடர்பான வழக்குகள், எத்தனையோ வழக்குகளில் போய் முட்டி மோதி பார்த்து பாஜக சொல்வதையே நீதிமன்றமும் சொன்ன பல வழக்குகளை பார்த்துட்டோம். அதில் வந்து ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டு இந்த நாடு எங்கே போய் நிற்குமோ, என்ன ஆகுமோ என்கிற ஒரு கேள்விக்குறி எழுந்த நிலையில் இந்த வழக்கில் வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு அந்த நம்பிக்கையை மீண்டும் நமக்கு வலுப்படுத்துகிறது. ஜனநாயகத்தில் இன்னும் நாம் நம்பலாம், இந்த நீதி பரிபாலன அமைப்புகள் நம்மை காப்பாற்றும், மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும், பாஜக கிழிக்கிற கோட்டின்படிதான் இங்கே எல்லாம் நடக்கும் என்று இல்லை அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த தீர்ப்பின் மூலம் வெளிப்பட்டிருக்கு. அதனால முதல்ல இந்த தீர்ப்பை வரவேற்போம். இது ஒரு கொண்டாடத்தக்க தீர்ப்பு. ஏன்னா ஒரு ஊழலற்ற அரசு, நேர்மையான அரசு, ஒரு நேர்மையான நிர்வாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக எங்கள் மூலம் எந்த ஊழலும் நடக்கலை, modi ஆட்சியில் வந்து எங்கேயாவது ஒரு ஊழல் நடந்திருக்குதா, modi மேலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு உண்டா, எதிர்கட்சிகளால் நிரூபிக்க முடியுமா, அப்படியா இப்படியான்னு ஏகப்பட்ட கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல பிஜேபி. இவங்க எந்த அளவுக்கு ஊழலினுடைய ஊற்றுக்கண்ணாக விளங்குகிறார்கள் என்பதற்கான சாட்சி தான் இந்த எலக்ட்ரோரல் பாண்டு. ஏன்னா வெளிப்படைத்தன்மையே கிடையாது. யார் வேணாலும் கொடுக்கலாம், எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். கொடுக்குற ஒரு விவரத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க, எதுக்கு கொடுத்தாங்கன்னு கேள்வி கிடையாது. கொடுத்தவருக்கு இந்த அரசு பகரமாக பதிலாக என்ன செஞ்சுது அப்படிங்கிறது எதுவும் தெரியாது. அப்போ ஒரு அரசியல் கட்சிக்கு நிதியை அள்ளி கொடுக்கக்கூடியவர்கள் எதற்காக கொடுக்கிறார்கள், யார் கொடுத்தார், எந்த விவரமும் வெளியே தெரியாது. அப்போ ஒரு அரசியல் கட்சிக்கு தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. அரசியல் கட்சியின் சார்பில் வேட்பாளர்கள் நிறுத்தப்படுகிறார்கள். அந்த வேட்பாளர்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டு மக்கள் பிரதிநிதிகளாக அவர்களை கொண்டு வருகிறார்கள். அப்ப நம்மால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சி போய் ஆட்சியில் அமருது அல்லது எதிர்கட்சி வரிசையில் போய் அமருது. அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற இடத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள், அவங்களுக்கு அந்த கட்சிக்கு எப்படி பணம் வந்துச்சு, யார் பணம் கொடுத்தா அப்படிங்கிற விவரத்தையே நாங்கள் வெளியிட மாட்டோம், மக்களுக்கு சொல்ல மாட்டோம் என்று சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு முறைகேடு அது. அப்ப இந்த முறைகேட்டை எதிர்த்து தான் நீதிமன்றத்துக்கு போனாங்க. அப்ப ஏற்கனவே இருந்த அந்த நிலைமையை மாற்றி வெளியே சொல்ல மாட்டோம்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வந்தது பாஜக. ஏன்? பாஜகவுக்கு கார்பரேட்டுகள் அள்ளி கொடுக்கிறார்கள். அப்ப கார்பரேட்டுகளுக்கு பாஜக என்ன கொடுத்தது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. கார்பரேட்டுகள் பாஜகவுக்கு அள்ளி கொடுக்கிறார்கள், அதை வெளியே சொல்ல மாட்டோம். அப்போ அதை வெளியே சொல்லாத அளவுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. பல்லாயிரம் கோடி ரூபாயை வாங்கிட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே கார்பரேட்டுகளிடமிருந்து இந்த எலக்டோரல் பாண்ட்ல அதிக நிதி பெற்ற, இன்னும் சொல்ல போனா 80 விழுக்காட்டுக்கு மேல் நிதி பெற்ற ஒரே அரசியல் கட்சி பிஜேபி தான். அப்ப பிஜேபிக்கு வரக்கூடிய இந்த கட்டற்ற பொருளாதாரம் இருக்குல்ல, அந்த கட்சிக்கு வந்து குவிகிற இந்த பொருளாதாரம், இந்த நிதி, இதுதான் பிஜேபி நினைச்சதையெல்லாம் செய்ய வைக்குது. இப்ப பிஜேபி என்ன செஞ்சிருக்குது? இந்தியா முழுவதும் எதிர்கட்சிகளை சார்ந்த எம்எல்ஏக்கள், நூற்றுக்கணக்கான எம்எல்ஏக்களை பிஜேபி விலைக்கு வாங்கியிருக்குது. இது எப்படி நடந்துச்சு? இதுக்கு யார் பணம் கொடுத்தா? இந்த கேள்வி இருக்கு. தான் நினைச்சதையெல்லாம் செய்து ஒரு தீர்ப்பு வரணுமா, பிஜேபியினுடைய எண்ண போக்குக்கு ஏற்ப தீர்ப்பு வருது. தான் நினைத்ததையெல்லாம் அப்படி அப்படி நடத்துது பிஜேபி. யாரும் அவங்கள கேள்வி கேட்கிறதுக்கு இடம் இல்லாத வகையில அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போய் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நினைச்சதையெல்லாம் செய்யக்கூடிய இடத்துக்கு ஒரு கட்சி போனா அது ஜனநாயகத்தை எந்த அளவுக்கு பாழ்படுத்தும், எந்த அளவுக்கு அது ஆபத்தானது அப்படிங்கிறதுக்கு பிஜேபியினுடைய நடவடிக்கைகள் இன்னைக்கு இந்தியாவில சாட்சியா இருக்கு. அப்படி பிஜேபி இப்படி நினைச்சதையெல்லாம் செய்யறதுக்கு என்ன பின்புலம்? இந்த பணம் தான் மிகப்பெரிய பின்புலம். அவங்களுடைய சித்தாந்த பின்புலம் ஒன்று இருக்கு. ஆனால் அந்த சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக விளங்குவது கட்டற்ற பணம். அப்ப இந்த பணம் எந்த வழியில வருது அப்படிங்கிறத வெளியே அவங்களுக்கு ஏன் சொல்ல முடியலைன்னா, சொல்ல மாட்டோம்னு ஏன் சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா, பணம் கொடுக்கறது பூரா யாருன்னா இவர்களால் பலனடையக்கூடியவர்கள். இப்ப அதானியை பற்றி ஒரு பெரிய ஹிண்டன்பர்க் அறிக்கை, அவர் ஒரு பெரிய ஸ்கேம் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை வந்துச்சு. அவன் விலாவாரியா புட்டு புட்டு வச்சுட்டான், ஆய்வு செய்து அறிக்கை கொடுத்தான். அந்த அறிக்கை குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிங்கன்னு சொன்னோம், அது குறித்து ஒரு விசாரணை அமைப்பை உருவாக்குங்கன்னு சொன்னோம், நாடாளுமன்ற நிலைக்குழுனுடைய விசாரணைக்கு அதை உட்படுத்துங்கன்னு சொன்னோம். எதுக்குமே modi ஒத்து வரலையே, எதுக்குமே ஒத்து வரல. அப்ப விசாரிப்பதற்கு கூட ஏன் தயங்குறீங்க? அப்ப விசாரிச்சா தெரிய வந்துடும். என்ன தெரிய வந்துடும்? இந்த அரசால் அதானிக்கு எப்படி சட்டங்கள் வளைக்கப்பட்டு ஒப்பந்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். அப்படி தெரிஞ்சா அதானிக்கும் மோடிக்குமான உறவு என்னன்னு வெட்ட வெளிச்சமாயிடும். ஒன்று. அப்புறம் இந்த எலக்டோரல் பாண்டில் அதானி எவ்வளோ கொடுத்துருக்காருன்னு தெரிஞ்சா அப்போ modi அதானிக்கு என்ன கொடுத்துருக்காரு, அதானிக்கு மோடிக்கு என்ன கொடுத்துருக்காரு. மோடினா தனிப்பட்ட மோடிக்கு அல்ல, பிஜேபிக்கு. பிஜேபி அரசு அதானிக்கு என்ன செய்திருக்கிறது, பதிலாக அதானி பிஜேபிக்கு என்ன செஞ்சிருக்கிறார், பிஜேபிக்கு அதானி என்ன செஞ்சிருக்கிறார், பதிலாக பிஜேபி அரசு அதானிக்கு என்ன செஞ்சிருக்குன்னு இந்த டேர்ம்ஸ் எல்லாமே தெரிஞ்சிடும், வெளியே தெரிஞ்சிடும். அதனால தான் அதானி பற்றி வந்த முறைகேடு தொடர்பான புகாரையும் இவர்கள் விசாரிக்கவில்லை. அதானி உள்ளிட்ட கார்பரேட்டுகள் பிஜேபிக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறாங்கிறதை இவங்க வெளியே சொல்ல மறுக்கிறாங்க. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சட்டத்தை ஏற்றி வச்சிருக்காங்க தங்களுடைய பாதுகாப்புக்காக. அப்போ இது வந்து வெளிப்படைத்தன்மை இல்லாத இடத்தில் அது வந்து முறைகேட்டுக்கு வழிவகுக்கும், அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஊழலுக்கு வழிவகுக்கும், ஒரு நேர்மையான ஒரு நிலையை நோக்கி நம்ம நகர்றதுக்கு தடையா இருக்கும். அப்போ அதனால தான் அவங்க வந்து அதை சொல்ல மாட்டோம் அப்படின்னு சட்டமே கொண்டு வந்திருக்காங்க. இது எவ்வளோ பெரிய சிக்கல் இது. எனவே இந்த அடிப்படையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் நீதிமன்றத்துக்கு போச்சு. இன்னைக்கு நீதிமன்றம் இதெல்லாம் ரத்து பண்ணுங்க, யாரெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு டீட்டெயிலை வெளியிடுங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான தீர்ப்பு. யார் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு டீட்டெயிலை வெளியிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ தெரிஞ்சு போயிருப்பாங்க. இப்போ வங்கிகள் வந்து இந்த விவரங்களை வெளியிடும் போது தெரிஞ்சு போயிரும்ல, இப்போ யார் எவ்வளோ கொடுத்துருக்கான்னு தெரிஞ்சு போயிரும்ல. இனி அதானி எவ்வளோ கொடுத்துருக்காரு, யார் யார் எந்த கார்பரேட் எவ்வளோ பிஜேபி கொடுத்துருக்காங்க. ஏன்னா பிஜேபி தான் இதுல பணம் வாங்கியிருக்கு, வேற எந்த கட்சி வாங்கியிருக்கு இதுல? இந்த முறையை பயன்படுத்தி நிதியை குவித்த கட்சி எது இந்தியால?
இல்லை, அதுவும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்கல்ல. இப்போ பிஜேபி அதிகமாக வாங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் அனைத்து கட்சிகளுமே வாங்கியிருக்கு. ஆனால் நீங்கள் சொல்கிறது வந்து இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சொல்கிறது போல் நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டை தான் கபில் சிபல்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த பத்திரங்கள் வாங்கிய அந்த நிதிகள் மூலமாக தான் பல மாநிலங்களில் ஆட்சி கவிழ்ப்பு நடக்குது. அதாவது கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வந்து அந்த உதவிகள் பண்ணுறது, பொதுத்துறை நிறுவனங்களை வந்து கார்ப்பரேட்டுகளுக்கு விற்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் இந்த நிதியால் தான் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. இந்த குற்றச்சாட்டுகள் வந்து பாஜக மீது வைக்கப்படுறது மட்டும் நியாயமா?
பிஜேபி தானே பொதுத்துறை நிறுவனங்கள் எதையும் உருவாக்காதது மட்டுமில்லை, ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட நிறுவனங்களையும் காலி பண்ணியிருக்கு. இன்னைக்கு இப்போ கேரளாவில் அது ஒரு நிகழ்வு நமக்கு சான்றா இருக்கு. திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டை நாங்கள் எடுத்து நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி மாநில அரசு கேட்குது. நீங்கள் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போடுறீங்களோ அதுக்கு உட்பட்டு நாங்களே எடுத்து நடத்துகிறோம், ஒரு கவர்மெண்ட்டை நாங்கள் எடுத்து நடத்துகிறோம், எங்கள்கிட்ட கொடுங்கன்னு. கவர்மெண்ட் கேட்டும், அரசு கேட்டும் கொடுக்காமல் அதானிக்கு கொடுப்பதில் முனைப்பு காட்டியது பாஜக. அப்போ இதுல என்ன? அப்போ பொதுத்துறை நிறுவனம், அரசு நிறுவனம், அரசு எடுத்து நடத்தணும்னு ஆசைப்படுது. ஒரு விமான நிலையத்தை நாங்களே வச்சுக்கிறோம், எங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறோம், நாங்களே நடத்துறோம்னு சொல்லும்போது அரசா கார்பரேட்டா என்று வரும்போது ஒரு அரசு என்ன முடிவு எடுக்கணும்? அரசு கேட்காம நீங்களே கொடுத்துருங்கன்னு சொன்னா கூட லாஜிக் இருக்கு. சரி, யாரும் தயாரா இல்லை, எடுத்து நடத்த அரசு தயாரா இல்லை, அதனால நாங்கள் கார்பரேட் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா கூட அதுல லாஜிக் இருக்கு. ஆனா எடுத்து நடத்துவதற்கு நாங்கள் தயார் என்று அரசு சொன்ன பிறகும் அதானிக்கு கொடுப்பதில் முனைப்பு காட்டினீங்களே, அது என்ன? அப்ப அந்த முனைப்புக்கு பின்னால் என்ன இருக்கு? அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பலன் என்ன, அதானி அடைந்த பலன் என்ன, அதானியால் பாஜக அடைந்த பலன் என்னங்கிறது தானே இப்ப கேள்வி. அதானின்னு சொன்னாலே modi ஏன் அலர்னார்னு இப்ப தெரியுதா? அப்போ இந்த பணம் வரக்கூடிய முறையை வெளியே சொல்ல மாட்டோம் என்று கமுக்கமாக வைத்திருப்பதற்கே ஒரு சட்டங்க. எப்படியெல்லாம் எப்படி சட்டம் கொண்டு வர முடியும்? முதல்ல நீங்க ஊழலை ஒழிக்க போறோம், கருப்பு பணத்தை ஒழிக்க போறோம், அதனால தான் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கொண்டு வந்தோம்லாம் பீத்திக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி இன்னொரு பக்கம் என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கு பாருங்க. இது கருப்பு பணத்தை ஒழிக்கிற நடவடிக்கை இது?
இல்லை, அப்படிதானே சொல்கிறாங்க. நீங்கள் சொல்வது எல்லாமே ஒரு குற்றச்சாட்டாக தானே இருக்குது. இது வந்து விவரங்கள் வெளியே தெரியவில்லை என்றாலும் இது வந்து ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கை தானே சொல்கிறாங்க. இது இல்லை அப்படி இல்லைன்னா கருப்பு பணங்கள், சட்டத்துக்கு விரோதமான பணங்கள் வந்து தேர்தலில் வந்து செலவு செய்யப்படும் தானே சொல்கிறாங்க. இது வந்து ஊழலை ஒழிக்கக்கூடிய ஒரு பகுதின்னு தானே சொல்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், இது சட்டமாக்கிட்டீங்கல்ல, அந்த விவரங்களை வெளியிட்டா என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஒரு ஓட்டு போடுற மக்களுக்கு, ஒரு அரசியல் கட்சியை ஆட்சிக்கு அமர்த்துற மக்களுக்கு, ஒரு அரசியல் கட்சிக்கு ஓட்டு போட்டு மக்கள் பிரதிநிதிகளை ஆக்கக்கூடிய அந்த பொறுப்பை சுமந்த மக்களுக்கு இந்த கட்சிக்கு யார் பணம் கொடுத்துருக்காங்கன்னு தெரியக்கூடாதா? அது ரொம்ப முக்கியமான விவரம் இல்லையா? யார் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு, ஏன் தெரிய வேண்டியிருக்குன்னா, நாளைக்கு அவர்கள் ஏதாவது பயனடையக்கூடும், எதற்காக கொடுத்தார்கள்? ஏன்னா இந்த நாட்டில் கார்பரேட்டுகளுக்காகவே சட்டங்கள் வளைக்கப்படுகிற ஒரு காலத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். வனச்சட்டங்கள் திருத்தப்படுது, மக்களுக்காக திருத்தப்படுது. பழங்குடியின மக்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக அந்த சட்டங்கள்ல நாங்கள் திருத்தங்களை கொண்டு வர்றோம்னா கொண்டு வர்றீங்க. கடலோர சட்டங்கள் திருத்தப்படுது, மீனவ மக்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக நாங்கள் அந்த சட்டங்களை திருத்துறோம்னா கொண்டு வர்றீங்க. சட்டங்கள் திருத்தப்படுவதும் வளைக்கப்படுவதும் எதற்கு? சிங்கிள் விண்டோ சிஸ்டம்னு சொல்லி 15-20 ஆபீஸுக்கு போய் வாங்க வேண்டிய உரிமங்களை ஒரே ஒரு விண்டோல வாங்கிட்டு போற மாதிரி நீங்க வந்து எளிமைப்படுத்துறீங்க. தொழில் வளர்ச்சிக்கு அத்தகைய சூழல்களை எளிமைப்படுத்தணும்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் சரி. ஆனா இதுல தொழில் வளர்ச்சிங்கிறது இருக்கா, உங்க கட்சி வளர்ச்சிங்கிறது இருக்கா? அப்ப இப்படியெல்லாம் கார்பரேட்டுகளுக்கு வளைத்து வளைத்து சட்டங்களை வளைத்து வளைத்து சட்டங்களை திருத்தி திருத்தி செய்வதற்கு பின்னால் நீங்கள் அடைந்த பலன் என்னங்கிறது தான் மீண்டும் மீண்டும் வந்திருக்கிற கேள்வி. இந்த அளவுக்கு எந்த அரசியல் கட்சியும் கார்பரேட்டுகளால பலன் அடைஞ்சு நம்ம பார்த்ததில்லை. இன்னைக்கு rahul gandhiயால அதானியை வந்து கொஸ்டின் பண்ண முடியுது துணிச்சலா. வேற அரசியல் பண்ணிட்டு போயிருக்கலாம் பிஜேபிக்கு எதிராக. ஆனால் அவர் அதானியை எதிர்த்து கார்பரேட்டுகளுக்கு பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய சலுகைகளை எதிர்த்து தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அப்ப எப்படி அந்த கட்சிக்கு வந்து அதானி வந்து கொடுப்பான்? இந்த கேள்வி இருக்குல்ல. இப்போ அதானியின் தேர்வு யாரா இருக்கும்? பாஜகவா தானே இருக்கும். இப்போ rahul gandhi ஆஃபா இருந்தா நம்ம இந்த விஷயத்தை பேச வேண்டாம், வேற பிஜேபி செய்யக்கூடிய விஷயங்களை பேசிட்டு போவோம். ஏன்னா அதானி நமக்கும் படி அளந்துட்டு இருக்காரு, காங்கிரஸுக்கும் தானே கொடுத்துக்கிட்டு இருக்காரு, அம்பானி நமக்கும் தானே கொடுத்துட்டு இருக்காரு, எல்லா கார்பரேட்டும் பிஜேபிக்கு 10 ரூபா கொடுத்தா நமக்கும் 5 ரூபா தர்றாங்கல்ல அப்படின்னு சொல்லி அமைதியா போயிருக்கணும்ல. ஏன்னா பிஜேபி ஆளையே சொல்ல மறுக்கிற சட்டத்தையில போட்டிருக்குது. அப்போ rahul gandhiயும் அது குறித்து கேள்வி எழுப்பாம, அது குறித்து பிரச்சனை செய்யாம அமைதியா போய் அவரும் அந்த அரசியலை பண்ணிருக்கலாம்ல, அவரும் அந்த ஆதாயத்தை அடைஞ்சிருக்கலாம்ல. ஆனால் அவர் கேள்வி எழுப்புகிறார்.
அவர் நாடாளுமன்றத்தில் விசாரணைக்கு அவர் கேட்டுக்கிட்டார், தொடர்ந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கார். அப்போ அதுல இருந்து என்ன தெரியுது? அப்போ அவர் தனக்கு வரக்கூடிய நன்மை எதுவாக இருந்தாலும், தன் கட்சிக்கு அவர்கள் நிதியை தந்தாலும் அதை மறுத்து விட்டு வேண்டாம்னு சொல்லிவிட்டு, நீ தரக்கூட வேண்டாம், ஆனா நான் உன்னை பத்தி கேள்வி கேட்பேன் என்கிற இடத்துக்கு அரசியல் கட்சி வந்திருக்குது, முக்கியமான எதிர்கட்சியே வந்திருக்குது, ராகுல் வந்திருக்கிறாரு. அப்போ பிஜேபி தான் கார்பரேட்டுகளை காப்பாற்றுகிறதுங்கிறதுக்கு இதுவே சாட்சி இல்ல. rahul gandhi போய் அதானி காலில் விழலையே, அதானிய கேள்விக்கு தான் உட்படுத்துறாரு. அப்ப இந்த இடத்தில் கார்பரேட்டுகளை காப்பாற்றுகிற அந்த ஒரு நடவடிக்கையில் தீவிரம் காட்டுகிற கட்சியா பிஜேபி தான் இருக்குது. அதனால தான் இப்படி சட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. இன்றைக்கு அந்த சட்டத்திற்கு மிகப்பெரிய ஆப் வந்திருக்குது. ஆனால் உச்சநீதிமன்றம் இப்படி இந்த modi ஆட்சியை நோக்கி பல முறை குட்டி இருக்கிறது, தீர்ப்புகள்லாம் வந்திருக்குது. வந்து அமலாக்கத்துறை டைரக்டர் விஷயத்துல உச்சநீதிமன்றம் கடுமை காட்டியது. என்ன திரும்ப திரும்ப இவரே கொண்டு வந்து நீங்க முன்னிறுத்திட்டு இருக்கீங்க, வேற ஆளே இல்லையா, வேற திறமையானவரே இல்லையா, இவர் மட்டும் தான் திறமையானவரா, இவர் மட்டும் தான் அதுக்கு டைரக்டரா இருக்க தகுதி படைத்தவரா அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க, கெடு விதிச்சாங்க. என்ன நடந்துச்சு? உச்சநீதிமன்றம் சொன்னதை இவங்க கேட்டாங்களா? யாரை போடக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சோ, யார் நீடிக்க கூடாதுன்னு சொல்லிச்சோ, யார் நீடிப்பது சட்ட விரோதம்னு சொல்லிச்சோ, உச்சநீதிமன்றத்துக்கு மேல ஒன்றும் கிடையாது. அப்போ சட்ட விரோதம், இடி டைரக்டர் தொடர்ந்து நீங்க இப்படி போட்டுக்கிட்டு ஒரே ஆளை போட்டுட்டு இருக்கிறது சட்ட விரோதம்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் அதை அவங்க தொடர்ந்து நடத்த தான் செஞ்சாங்க, அவரை வச்சிருக்க தான் செஞ்சாங்க. அதே மாதிரி டெல்லி அரசுக்கு வந்து அதிகாரம் இருக்குன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. என்ன செஞ்சாங்க? உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு சட்டம் கொண்டு வந்தாங்க, அதிகாரத்தை பறிக்கக்கூடிய சட்டத்தை. எத்தனை எத்தனை வழக்குல எதுல கேட்டாங்க? தேர்தல் ஆணையர் நியமனத்துல பாருங்க, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் உள்ளடக்கிய ஒரு குழு தான் தேர்தல் ஆணையரை வந்து நியமனத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதியை தூக்கி வெளியே போட்டுட்டு தேர்தல் ஆணையரை நாங்களே நியமிப்போம்னு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதனால இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இந்த 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஒரே கருத்தாக இந்த வழக்கில் சொல்லி இருக்கக்கூடிய இந்த தீர்ப்பையும் எந்த அளவுக்கு பிஜேபி மதிக்கும்னு தெரியல. பிஜேபி இந்த நீதி பரிபாலன அமைப்புகள் எல்லாம் எந்த காலத்திலையும் மதிச்சதே கிடையாது. பாபர் மசூதி இடத்துக்கு அந்த ஏரியாக்குள்ளேயே நீங்க போகக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் போய் வந்து அந்த பள்ளிவாசலை இடிச்சு தள்ளினவங்க தான் பிஜேபிக்காரங்க. எந்த காலத்திலையும் சட்டத்தை மதிக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்போதே கோயில் கட்டுமான பணிகளை இன்னொரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க தான் அவங்க. எத்தனை எத்தனை வழக்குகள், எத்தனை எத்தனை வழக்கு. இன்னைக்கு வந்து அந்த பில்கிஸ் பானு கேஸ் உட்பட பல வழக்குகளில் எதுலையுமே அவங்க சட்டத்தை மதிச்சது கிடையாது, நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு கட்டுப்பட்டது கிடையாது. சேலஞ்ச் பண்ணார் modi சபரிமலை கேஸ்ல உச்சநீதிமன்றத்தையே. உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் பெரிதா, நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் பெரிதான்னு போட்டு பார்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணார். அந்த அளவுக்கு நாடாளுமன்றத்துக்குள்ளே இருந்து நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிராக கருத்து சொன்னவர் தான் modi. அப்படிப்பட்டவர் கையில் இன்னைக்கு அதிகாரம் கிடக்குது. இந்த தீர்ப்பையெல்லாம் அவங்க எந்த அளவுக்கு மதிப்பாங்கன்னு தெரியல. இப்போவே வேற ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்து இதையும் அவங்க தாண்டறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீதிமன்றம் விடக்கூடாது. இப்போ modi ஆட்சிக்கு எதிராக ஒரு பெரிய சூழல் வருவதை நம்மால பார்க்க முடியுது. பிஜேபிக்கு எதிராக அவங்க ராமர் கோயிலை கட்டி அதை கட்டி இதை கட்டி அப்படி இப்படி எங்களுக்கு வந்து 400 சீட்டு வரப்போறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் திடீர்னு விவசாயிகள் போராட்டம் டெல்லியை நோக்கி நகர்ந்து இன்னைக்கு டெல்லியை வந்து நிலைகுலைய வைக்கக்கூடிய அளவுக்கு, modi ஆட்சியை திணற வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. 2013 காட்சி தான் நமக்கு இப்போ நினைவுக்கு வருது. இவங்க ஒரு செயற்கையான போராட்டத்தை அண்ணா ஹசாரே வைத்து முன்னெடுத்தார்கள் காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக. நாடு முழுவதும் பேசு பொருளாக்குனாங்க. அந்த போராட்டத்தின் மூலம் காங்கிரஸ் ஆட்சியை அப்புறப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு அது வந்து கை கொடுத்துச்சு. அது வந்து செயற்கையாக திட்டமிட்டு இட்டுக்கட்டிய ஒரு பொய்யை சொல்லி நடத்தப்பட்ட ஒரு போராட்டம். ஆனால் இது வந்து செயற்கையாக உருவான போராட்டம் கிடையாது. பிஜேபி ஆட்சி செய்யாத ஒன்ன பிஜேபி ஆட்சியின் மேல பழி போட்டுக்கிட்டு நடத்தக்கூடிய போராட்டம் கிடையாது. இயற்கையிலேயே விவசாயிகள் திரண்டு வந்திருக்கிறார்கள், இயல்பாக திரண்டு வந்திருக்கிறார்கள். யாரையும் எந்த அரசியல் கட்சியும் திரட்டி கூட்டிட்டு வரல அவங்கள, யாரும் அவங்களுக்கு பின்னால இல்லை. அவங்க தன்னுடைய கோரிக்கைக்காக, தன்னுடைய உரிமைக்காக இன்னைக்கு களத்துல வந்து போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னைக்கு பிஜேபி இந்த கோடான கோடி ஆயிரம் ஆயிரம் கோடி பணத்தை வைத்து தான் இந்த தேர்தலை சந்திக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பணம் வந்த முறையை சொல்லு, யார் கொடுத்தான்னு சொல்லுன்னு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சரியா தேர்தல் நெருக்கத்துல ஒரு அடி அடிச்சிருக்கு. இதுக்கு ஒரு இதுல உறுதியா உச்ச நீதிமன்றம் நின்று modi என்ன அதுல இனி திருத்தம் கொண்டு வந்தாலும் என்ன கை வச்சாலும் விடமாட்டோம்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் நின்றுச்சுன்னா இதுலயும் ஒரு மிகப்பெரிய சரிவை பிஜேபி சந்திக்கும். ஏன்னா இந்த பணத்தை எல்லாம் வச்சு தானே கூட்டணி கட்சிகளை உடைக்கிறது, இந்தியா கூட்டணியை உடைச்சு ஆள் எடுக்கிறது, எம்எல்ஏக்களை வாங்குறது, அங்க அப்படி பண்றது இப்படி பண்றது, முக்கிய தலைகளை பிடிக்கிறது, நினைச்ச காரியத்தை செய்யறது, சின்ன சின்ன சாதி அமைப்புகளை எல்லாம் பணத்தை கொடுத்து தன்மையப்படுத்துறது, இப்படி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்ததுக்கு இந்த பணம் தான் முக்கியமான வேலையா இருந்திருக்குது. இப்ப அந்த பணத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடி விழுந்திருக்குது. இந்த எத்தனாயிரம் கோடி இவர்கள் இப்படி வாங்கி இருக்கிறார்களோ இதையெல்லாம் யார் கொடுத்தான்னு இப்ப தெரிஞ்சிருச்சுன்னா அப்போ நம்ம இவ்வளவு நாளும் சொன்ன குற்றச்சாட்டு உண்மையாயிடும். எனவே இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்கு பிஜேபி தள்ளப்பட்டிருக்கிறது. இனி வரக்கூடிய இந்த ஒரு மாதத்தில் இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இன்றைக்கு சட்டமன்றத்தில் முதல்வர் mkstalin அவர்கள் வந்து ஆளுநரை குறித்து ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறாரு. ஆளுநர் வந்து தன்னுடைய மரபுக்கு மீறி அவர் செயல்படுறாரு. அது மட்டுமல்ல, ஆளுநருடைய அந்த சிறுபிள்ளைத்தன விளையாட்டை கண்டு வந்து அரசு வந்து பயப்படாது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறார்ல, அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சரியான ஒரு எதிர்வினையை முதலமைச்சர் செஞ்சிருக்கிறாங்க. ஆளுநர் வந்து தன்னை ஒரு வீராதி வீரர்னு காட்டிக்கிட்டு தான் வந்தார். ஏன்னா அவர் தமிழ்நாட்டுக்கு வர முன்னாடியே அவரை பற்றி செய்தி பரப்பப்பட்டது எப்படின்னா, இவர் யார் தெரியுமா, இவர் அப்படி, இவர் இப்படி, இவர் வந்து ஒரு ஐபிஎஸ், அங்கே நாகாலாந்தில் அப்படி பண்ணார், காலகாலமாக நடந்துக்கிட்டு இருந்த அந்த ஆயுத போராட்டத்தை எல்லாம் ஒடுக்கினார், அப்படி பண்ணார், அப்படிப்பட்டவரை தமிழ்நாட்டுக்கு அனுப்புகிறாங்க, என்ன நடக்க போகுது பாருங்க அப்படின்னு பெரிய பூடகம் போட்டு பராக் பராக்லாம் சொல்லி தான் அவர் அனுப்புனாங்க. அவர் வந்த பிறகும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் போல இருக்கு அப்படின்னு தான் எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் சிறுபிள்ளைத்தனமான நடவடிக்கைன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ சின்ன பிள்ளைங்க வந்து எப்படி வெளிப்படுவாங்க நமக்கு தெரியும் இல்லையா? அதை விட ஒரு மோசமான வெளிப்பாடைத்தான் ஆளுநர் ரவிட்ட பார்க்க முடியுது. சட்டமன்றத்தில் வந்தால் எப்படி நடக்கணும்னு ஒரு மரபு இருக்குது, சட்டமன்றத்துக்குள்ளே இப்படி தான் வெளிப்படணும்னு ஒரு மரபு இருக்குது. வெளியே நம்ம நினைக்கிறதெல்லாம் செய்கிற மாதிரியெல்லாம் அங்கே செய்ய முடியாது. அப்போ அந்த அவைக்கு கட்டுப்பட்டு, அந்த அவைக்கு மரியாதை கொடுத்து, அந்த மரபுகளுக்கு கட்டுப்பட்டு, மரபுகளுக்கு மரியாதை கொடுத்து தான் அங்கே ஒருத்தர் வெளிப்படணும். மக்கள் பிரதிநிதிகள் தான் அங்கே பேச முடியும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத யாரும் அங்கே பேச முடியாது, கருத்து சொல்ல முடியாது, சொந்த கருத்தை சொல்ல முடியாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கூட அவைக்கு முரணாக கருத்து சொன்னால் அது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படும். இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்காங்க, இவ்வளவு விதிகள் இருக்குது, இவ்வளவு நிபந்தனைகள் இருக்குது. இதுக்கெல்லாம் உட்பட்டு தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளே அந்த அவையில பேச முடியும். இப்போ என்ன, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தான் நான் நினைச்சதெல்லாம் பேசிட முடியுமா? என் வாயில வந்ததெல்லாம் அங்கே சொல்லிட முடியுமா? தொகுதி மக்களினுடைய பிரச்சனைகளை நான் அடையாளப்படுத்த முடியும், தமிழ்நாட்டு மக்களினுடைய பிரச்சனைகளை நான் அடையாளப்படுத்த முடியும், இந்திய நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை நான் அடையாளப்படுத்த முடியும். அதற்கு வந்து அரசிட கோரிக்கை வைக்க முடியும், இதெல்லாம் மாற்றங்களை செய்யுங்கன்னு சொல்ல முடியும், புதிய விஷயங்களை, கொள்கை சார்ந்த விஷயங்களை அடையாளப்படுத்த முடியும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. இதை விட்டுட்டு தனிப்பட்ட தாக்குதலுக்கோ என்னுடைய விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையிலோ நான் பேச முடியாது. அதற்கு அங்கே இடம் கிடையாது சட்டமன்றத்தில். அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு இந்த நிலைமைனா நியமிக்கப்பட்ட ஆளுநருக்கு என்ன நிலைமைங்க? அவர் அரசு எழுதி கொடுக்கிற உரையில் ஒரு சொல்லை கூட நீக்குவதற்கு அவருக்கு உரிமை கிடையாது. அது அவருக்கு ஏற்கனவே புரிய வைக்கப்பட்டு விட்டது கடந்த ஆண்டு. அப்படி இருந்தும் இந்த ஆண்டு வந்து இந்த மாதிரி அவர் நடந்துகிட்டதை தான் முதலமைச்சர் சொல்றாரு. அவருடைய அரசியல் நடவடிக்கைகளுக்காக இந்த அவையை பயன்படுத்தி கொண்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முதலமைச்சர் வச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டு. ஆளுநர் சனாதன கொள்கையை பிரதிபலிக்கிறார். ஆளுநர் பிஜேபி RSS ஒரு கைப்பாவையாக இருக்கிறார். அப்போ அவர் RSS BJP காரர் தான், அவர் ஆளுநராக நியமிச்சிருக்காங்க. அந்த ஆளுநர் வந்து தன்னுடைய கொள்கைகளை, RSS கொள்கைகளை, பிஜேபி கொள்கைகளை வெளிப்படுத்தக்கூடிய இடமா அந்த மன்றத்தை பயன்படுத்துறார். அங்க பிஜேபி உறுப்பினர்கள் இருக்காங்க, அந்த கட்சியின் கொள்கையை அவங்க பேசுவாங்க. நயினார் நாகேந்திரன் இருக்காரு, வானதி சீனிவாசன் இருக்காங்க, இன்னும் 2 உறுப்பினர்கள் இருக்காங்க. 4 உறுப்பினர்கள் பிஜேபிக்கு இருக்காங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த அவைக்கு வந்திருக்காங்க. பிஜேபி கட்சியினுடைய கருத்து என்னன்னு பேசுறதுக்கு அவங்க இருக்காங்க. அவங்க இருக்கும்போது ஆளுநருக்கு என்ன வேலை? இப்ப நேற்று வந்து 2 தீர்மானங்கள், தனி தீர்மானங்கள் வந்துச்சு சட்டமன்றத்தில். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்தும் இந்த டீலிமிட்டேஷன் தொகுதி மறுவரையறை குறித்தும் 2 தீர்மானங்கள் முதலமைச்சர் கொண்டு வந்தப்போ அதுல பிஜேபி எழுந்து தன் கருத்தை சொல்லுச்சு. அது பிஜேபி கட்சியின் கருத்து தானே, அதுக்கு யாரும் அங்க தடை விதிக்கலையே. அந்த கருத்தை எல்லாம் வந்து பேசுவதற்கு இங்க இடம் இல்லைன்னு அவை குறிப்பிலிருந்து வானதி பேச்சை நீக்கலையே. அப்போ அவங்களுக்கு பேசுவதற்கு உரிமை இருக்கிறது, அவங்க கட்சியின் கருத்தை தான் அவங்க சொன்னாங்க. தமிழ்நாட்டின் உணர்வுகளை புரிந்து கொண்டோன்னு சொன்னாங்க. முதல் முறையா, வரலாற்றிலேயே முதல் முறையா நேற்று இந்த கவலைகளை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த தொகுதி மறு வரையறையின் மூலம் வந்து நமக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டுரும், அந்த மக்கள் தொகையை வந்து நாம் கட்டுப்படுத்தி இருக்கிறோம், வட மாநிலங்கள் அதை செய்யலை. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி எண்ணிக்கைகள் வரையறுக்கப்பட்டால் தமிழ்நாடு பாதிக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் புரிஞ்சுக்கிறோம், அந்த கவலையை நாங்களும் உள்வாங்கி இருக்கிறோம்னு நேற்று சொன்னாங்க. நானும் அவங்கள்ட்ட வந்து சொன்னேன், முதல் முறையாக தமிழ்நாட்டு மக்களின் கவலைகளை நீங்கள் வந்து பிரதிபலிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். அந்த அளவுக்கு வந்து அவங்க கட்சி கருத்து தானே அவங்க சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு இடம் இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது ஆளுநர் வந்து அவர் வேலையைத்தான் செய்யணுமே தவிர பிஜேபி வேலையை அவர் செய்யக்கூடாது. ஆளுநருக்கு வழங்கப்பட்டிருக்கிற வேலைகளை மட்டும்தான் செய்யணும். அதுக்கு தான் அவர் அழைக்கப்படுறார், அதுக்கு தான் அவரை கூப்பிடுறோம். அவர் இல்லாமலேயே அவையை கூட்டுவதற்கும் சபைக்கு அதிகாரம் இருக்கு. அவர் இல்லாமலேயே சபையை கூட்ட முடியும், அவர் இல்லாமலேயே சபையை நடத்த முடியும், அவர் இல்லாமலேயே தொடங்க முடியும். அப்படி இருக்கும்போது நாம அந்த மரபுக்கு மதிப்பு கொடுத்து அவரை அழைத்து அதை செய்கிறோம். அப்ப அவர் அதுக்கு மதிப்பு கொடுக்கணும்ல. அப்ப அதை சீர்குலைத்து விட்டு தன்னுடைய அரசியல் நடவடிக்கைகளுக்கான களமாக சட்டமன்றத்தை அவர் மாற்ற முயன்றால் அதை இந்த அரசு அனுமதிக்காது என்பதைத்தான் இன்னைக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இன்னும் சிறப்பாக சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து பெரிய பெரிய எதிரிகளை எல்லாமே சந்தித்தவர்கள், எங்களுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. ஏன்னா மிகப்பெரிய எதிரிகளை திராவிட இயக்கம் சந்திச்சிருக்கு. இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் ஒரு மேட்டரே கிடையாது சொல்லப்போனால். அதனால தான் ஓங்கி அடிக்கிறாங்க. இது வந்து ஏற்கனவே பல முறை rnravi அவர்களுக்கு புரிய வைக்கப்பட்டு விட்டது. மீண்டும் மீண்டும் அவரால் வந்து அந்த புரிந்த பிறகும் கூட, தெரிந்த பிறகும் கூட, தன்னுடைய அதிகாரம் எது என்பது உணர்த்தப்பட்டு விட்ட பிறகும் கூட அவரால் கட்டுப்பட்டு இருக்க முடியாத அளவுக்கு அவர் உள்வாங்கி இருக்கக்கூடிய அந்த கொள்கை வெறி அவரை வந்து தூண்டிக்கிட்டே இருக்கு. அதனால தான் அவர் வந்து மீண்டும் மீண்டும் வந்து தவறிழைத்து மீண்டும் மீண்டும் குட்டுப்பட்டுக்கிட்டே இருக்கார்.
நன்றி.